வணக்கம் நண்பர்களே. பிஜிடிஆர்பியில் BC quota BC quota அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சது முப்பது பர்சன்ட் கோட்டா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நூறு சீட்டுன்னா முப்பது சீட்டு பிசிக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பிசியில் ஒரு உள் ஒதுக்கீடு இருக்குது. பிசி முஸ்லீம், பிசிஎம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு. அப்போ பிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் பிசி. மீதி இருக்கிற பிசிஎம் மூணு புள்ளி அஞ்சு. இப்போ நான் முதல்ல உங்களுக்கு பிசியை பற்றி சொல்லிடுறேன், பிசிஎம்மையும் பின்னாடி சொல்கிறேன். பிசியில் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு. இப்போ நான் நூறு சீட்டுக்கு நான் உங்களுக்கு சொல்லலை, இரநூறு சீட்டு உங்களுக்கு காலி இடம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மொத்த காலி இடம் இரநூறு அப்படின்னு சொன் அப்படின்னு சொன்னால் பிசிக்கு எவ்வளோ சீட்டு வரும்? பிசிக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு அத்தனை பர்சன்டேஜுக்கு அப்ராக்சிமேட்டாக, நான் சொல்கிறதெல்லாம் அப்ராக்சிமேட்டு தான், ஒன் ஆர் டூ முன்ன பின்ன போகும், ஐம்பத்தி நாலு சீட்டு வரும் பிசி. பிசிக்கு மட்டும், பிசி முஸ்லீம் இல்லை, பிசி முஸ்லீம் நான் அப்புறம் சொல்கிறேன். பிசிக்கு மட்டும் ஐம்பத்தி நாலு சீட்டு வரும். இது நமக்கு எப்போதுமே நம்ம போன வீடியோவில் எப்படி எம்பிசிக்கு பிரித்தோமோ அதேமாதிரி தான் பிசிக்கும். பிசி ஜென்ரல் அப்படின்னு ஒரு ஒதுக்கீடு இருக்குது. பிசி ஜென்ரலில் தமிழ் மீடியம் அப்படின்னு ஒரு ஒதுக்கீடு இருக்குது. அது எத்தனை பர்சன்டேஜுங்கிறது உங்களுக்கு தெரியும், இருபது பர்சன்ட் அது. அதேமாதிரி பிசி உமன் அது வந்து முப்பது பர்சன்ட். இப்படி தான் வந்து அந்த சீட்டு ஐம்பத்தி நாலு சீட்டு பிரிக்கிறோம். அப்படி பிரிக்கிறப்ப பிசி ஜென்ரல் தமிழ் மீடியத்துக்கு இருபது பர்சன்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சீட்டு வரும். ஐம்பத்தி நாலில் பதினோரு சீட்டு வரும். பிசி உமன் கோட்டா முப்பது பர்சன்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பதினேழு சீட்டு வரும். இப்போ இதில் ஒரு பதினொன்று, அதில் ஒரு பதினேழு, இருபத்தெட்டு சீட்டு போயிடும். மீதி இருக்கிறது தான் பிசி ஜென்ரல். அதாவது பிசி ஜென்ரல் அப்படின்னு சொன்னால் அதில் தான் வந்து மெரிட் சீட்டுன்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தாறு சீட்டு வந்து பிசி ஜென்ரலில் வருது. இந்த இருபத்தாறு சீட்டுங்கிறது மெரிட்டில் போடுவாங்க. ஆண் பெண் கேஸ்ட் வித்தியாசம்லாம் கிடையாது, ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது. அவங்க மட்டும் யார் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கோ அதை அப்படியே வரிசலாக போட்டுக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு ஆணாக இருந்தால் அது இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்ததுன்னா, அவர் இருந்தாருன்னு சொன்னால் அவர் வந்து அதுக்குள்ளே அந்த போஸ்டிங்கை வாங்குறதுக்கு அவர் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும்தான் பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பதினோரு பேரை தமிழ் மீடியத்தில் ஃபில்லப் பண்ணுவாங்க. B C general turn Tamil medium, அதாவது பிசி ஜென்ரலில் தமிழ் மீடியத்தில், அதில் அந்த தமிழ் மீடியத்தில் ஆணோ பெண்ணோ, அதுக்கப்புறம் ஒரு பதினோரு சீட்டு, இந்த இருபத்தி ஆறு முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினோரு சீட்டு ஃபில்லப் பண்ணுவாங்க. அதோட முடிஞ்சுது ஆணுக்கான கோட்டா, அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க ஆண் ஒரு ஆண் வந்து அந்த பதினோரு சீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் போக முடியாது. அதுக்கப்புறம் பெண்கள் போகலாம். பெண்கள் வந்து உமன் கோட்டாவில் போகலாம். உமன் கோட்டா வந்து அதுக்கப்புறம் ஒரு பதினாறு இருக்குது. அந்த உமன் கோட்டா பதினாறில் ரெண்டு பிரிவாக இருக்குது. உமன் கோட்டாவில் தமிழ் மீடியம் அப்படிங்கிறதுல நாலு சீட்டு போயிடும். உமன் கோட்டா தமிழ் மீடியத்து நாலு சீட்டு போயிடுச்சுன்னா மீதி பன்னெண்டு. அந்த பன்னெண்டுங்கிறது யார் வேணாலும் உமனில் வரலாம், மெரிட்டு, அது பன்னெண்டு மெரிட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் உமனில் வரணும்னா அவங்க தமிழ் மீடியம் படிச்சிருந்தால் மட்டும்தான் வரும். அதில் ஒரு நாலு சீட்டு ஃபில்லப் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து பிசி கோட்டா ஃபில்லப் பண்ணிட்டு வராங்க.
இப்போ நான் சொன்னது எல்லாமே இரநூறு சீட்டு இருந்துச்சுன்னா, இரநூறு சீட்டு உங்களுக்கு வேகன்சி அறிவிச்சாங்கன்னு சொன்னால் இப்படி தான் இந்த மாடலில் தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் இதில் எந்த கேட்டகரியில் வரீங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிச்சிக்கிங்க. அதுக்கப்புறமா பிசி முஸ்லீம், பிசி முஸ்லீமில் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு. அந்த மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அப்படின்னா இரநூறுல எட்டு சீட்டு வரும். அந்த மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டுங்கிறது எட்டு சீட்டு வரும். அந்த எட்டு சீட்டில் இந்த பிசி முஸ்லீமுக்கு பாருங்கள், பிசி முஸ்லீம் ஜென்ரல், அந்த பிசி முஸ்லீம் ஜென்ரலில் தமிழ் மீடியம், அதுக்கப்புறம் பிசி முஸ்லீம் உமன், பிசி முஸ்லீம் உமனில் தமிழ் மீடியம், இப்படி பிரிஞ்சிடும். அப்படி பார்க்குறப்ப பிசி முஸ்லீம் ஜென்ரலுக்கு மூணு சீட்டு வரும், பிசி முஸ்லீம் ஜென்ரலில் தமிழ் மீடியத்துக்கு ரெண்டு சீட்டு வரும், பிசி முஸ்லீம் உமனில் மூணு சீட்டு வரும், பி பிசி முஸ்லீம் உமன் தமிழ் மீடியத்தில் ஒரு சீட்டு வரும். அது இப்படி பிரிஞ்சிடும். அதனால் முஸ்லீமாக இருந்தால் மட்டுமே அவங்க அந்த கோட்டாவில் போயிட முடியாது, எட்டு சீட்டுமே அப்படி மெரிட்டில் கிடச்சிடாது. அதுக்கப்புறம் தமிழ் மீடியம் கோட்டா அது பிரியுது, உமன் கோட்டா பிரியுது. அதனால் இந்த கோட்டாவை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோட்டா எப்படி ஒதுக்கீடு பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய போட்டியாளர்களை நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படிங்கிறத கூடவே அதையும் சிந் சிந்திச்சுக்கிட்டு தான் நீங்கள் உழைக்கணும். நீங்கள் ரொம்ப லேசியாக நம்மளுக்கு இவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஒர்க் பண்ணணும்னு சொன்னால் சில நேரத்தில் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிட்டாமல் போயிடும். அதனால் இந்த கோட்டாவை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கோட்டாவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இல்லை உங்களுக்கு இன்னும் ஏதாவது ட டவுட்டு கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் சர்ச் பண்ணி சொல்லி சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த கோட்டா எப்படி போன வருஷத்தில் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதா இருந்தால் டிஆர்பி போர்டில் போன ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் கோட்டாவை படி போஸ்டிங் போட்டிருக்காங்க. அந்த பிடிஎஃப் எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் இருக்கிற அந்த இந்த பர்சன்டேஜ் அது கூட ஒப்பீட்டு பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் வேஸ்ட் வேலை, இதெல்லாம் வேஸ்ட் டைம்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை. இது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம போட்டியாளர்கள் தெரிஞ்சுக்கிட்டு போராட முடியும். வாழ்த்துறேன். நன்றி நண்பர்களே.